1948 இருந்து இரண்டாம் தர குடிமக்களாக, மூன்றாம் தர குடிமக்களாக சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் நடத்தப்படுகின்ற எம் தொப்புள்குடி ஈழ உறவுகளுக்கு ஒரு சுதந்திர தமிழ் தனி ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கு ஏதுவாக 7 கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற எங்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஏகமனதாக அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கும் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தேன் நேற்றைய தினம். அதற்கு சாட்சியாக இந்த இனப்படுகொலை உள்ளடங்கிய வெளிவராத தற்போது வெளிவந்திருக்கிற புகைப்படங்களை அடங்கிய இந்த தொகுப்பை இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய கரங்களில் இன்னும் சில நிமிடங்களிலே தர இருக்கிறேன். ஏற்கனவே 2009 கிடைத்த படங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் உட்பட 234 எம்எல்ஏ கரங்களிலும் கொடுத்தேன். அதே போன்று இந்திய நாடாளுமன்றத்தில் இருக்கிற 540க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைமை அமைச்சர் கைகளிலே தந்தேன். ஆனால் இதுவரையிலும் எந்த தீர்வும் அந்த மக்களுக்கு எட்டப்படவில்லை. ஆதலால் தொடர்ந்து அந்த சர்வதேச போர் குற்றவாளியாக அவர் அறிவிக்கப்பட்டு சர்வதேச நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படுகின்ற வரையில் உலகம் முழுவதும் வாழ்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் நம் கண் முன்னாலே அழிந்த எம் தொப்புள்குடி உறவுகளுக்கு உரிய நீதியை பெற்றுத் தருவதற்கு என் உலக தமிழ் சமூகமும் உலக மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் தோள் கொடுக்க வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய தமிழக அரசுக்கும் தமிழக சட்டப்பேரவைக்கும் இந்த கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன்.